அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைய தினம் இந்த வீடியோவிலே அமாவாசையும் அன்றைய தினத்தில் நம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்துகின்ற வகையிலே இந்த வீடியோ தொகுப்பு அமைந்துள்ளது. அந்த வகையிலே கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்துக்கு அருகாமையில் உள்ள பெண்ணேஸ்வர மடத்தில் குடிகொண்டுள்ள சிவாலயத்தில் நடைபெற்ற ஆடி அமாவாசை தினத்தன்று பெருந்திரளான மக்கள் பங்கு பெற்று தங்கள் முன்னோர்களை திதி கொடுத்து வணங்கி வழிபட்ட நிகழ்ச்சியை நாம் பார்க்கவிருக்கின்றோம். நாம் இறந்த பின்னரும் நாம் தொடர்கின்ற நமது வாழ்வு என்ற உண்மையை இந்த கடமை நமக்கு வலியுறுத்துகிறது அல்லவா? இந்த தொகுப்பு உண்மையிலே உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகின்றோம். அப்படி பிடிக்கும் பட்சத்தில் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணலாம். அப்படி லைக் பண்ணும் பட்சத்தில் ஹைப் என்ற பட்டன் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணலாம். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம். இவை யாவும் எங்களை போன்ற படைப்பாளர்களுக்கு ஊக்கமளிக்கின்ற உற்சாக டானிக் என்பதை நீங்கள் மறவாதீர்கள். சரி வாருங்கள், இந்த வீடியோக்குள் சென்று பெண்ணேஸ்வர மடம் என்பது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற சிவாலயம் இருக்கும் பகுதியாகும். இது தென்பெண்ணை ஆற்றின் கரைப்பகுதியில் பெண்ணேஸ்வர மலை மற்றும் தென்பெண்ணை ஆற்றின் இரண்டிற்கும் இடையே அமைக்கப்பட்டுள்ள ஒரு சிவாலயமாகும். இந்த சிவாலயம் நித்திய அமாவாசை தலமாக மக்களால் அறியப்பட்டு போற்றி பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அதாவது அமாவாசை நாட்களில் காவிரியில் நீராடி முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் கொடுத்தால் குடும்பத்தில் வளம் கொழிக்கும் என்பதும் முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். இதையொட்டி பொதுமக்கள் நீர்நிலைகளில் கோயில்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். அந்த வகையிலே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த பெண்ணேஸ்வரர் கோயிலில் தென்பெண்ணை ஆற்றில் மக்கள் புனித நீராடி தங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து இந்த கோயிலில் மூலவரை வணங்கி வழிபட்டு வருகின்றனர். அதிலும் குறிப்பாக அமாவாசை நாட்களில் இங்கு வெகு விமர்சையாக பக்தர்கள் ஒன்று கூடி தங்களது முன்னோர்களுக்கு திதி வழங்கி வருகின்றார்கள்.
தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அண்டை மாநிலமான கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் இங்கே பெருந்திரளாக வந்திருந்து தங்கள் முன்னோர்களுக்கு திதி வழங்கி புனித நீராடி இறைவனை வணங்கி அருள் பெற்றுச் செல்கின்றனர். இவ்விதம் திதி வழங்கும் பொழுது படையலிட்டு வாழை இலையில் பச்சரிசி, காய்கறி, அகத்திக்கீரை, வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் ஆகியவற்றை வைத்து தர்ப்பணம் கொடுக்கின்றனர். இந்த பெண்ணேஸ்வரன் மலை சிவன் கோயிலில் கடந்த ஆடி அமாவாசை அன்று பெருந்திரளாக கூடிய மக்களின் காட்சியைத்தான் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். தங்கள் முன்னோர்களை நினைவு கூறும் வகையிலே அவர்களுக்கு தங்களின் நன்றி கடனை செலுத்துகின்ற வகையிலே இங்கே மக்கள் பெருந்திரளாக கூடி தங்கள் முன்னோர்களுக்காக படையலிட்டு புனித நீராடிவிட்டு இப்படையலிட்டு வணங்கிவிட்டு இறைவனையும் வணங்கி அருள் பெறுகின்றனர். அமாவாசை திதி முன்னோர்களை நினைவுகூரும் சிறப்பு நாளாக கருதப்படுகிறது. இந்நாளில் தர்ப்பணம் கொடுத்து தானங்கள் செய்வதன் மூலம் பித்திருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றும் மக்கள் நம்புகின்றனர். தென்பெண்ணை ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள ஒரு சக்தி வாய்ந்த சிவன் கோயில் இது ஆகும். எனவே இந்த புனித இடத்தில் திதி மற்றும் தர்ப்பணம் செய்வது சிறப்பான ஒன்றாகும். தை ஆடி அமாவாசை மற்றும் மாவுளி அமாவாசை ஆகிய 3 நாட்களிலும் இங்கே பக்தர்கள் பெருந்திரளாக கூடி திதி வழங்குவது மிகவும் விசேஷமான ஒன்றாகும். இந்த திதியின் போது படையலிட்டு வணங்குவதன் மூலம் வணங்கிவிட்டு அகத்திக்கீரையை பசுமாட்டுக்கு தானம் கொடுப்பதன் மூலமாக 1000 பேருக்கு அன்னதானம் செய்கின்ற பலனை பெறலாம் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. இவ்விதமாக திதி கொடுப்பதன் மூலம் நம் முன்னோர்களுக்கு ஒரு நம் நன்றி கடனை செலுத்தும் விதமாகவும் அவர்கள் ஆத்மா சாந்தி அடையவும் நமக்கு அவர்கள் ஆசி பரிபூர்ணமாக கிடைப்பதற்கும் வழிவகை பிறக்கிறது என்றே நம் முன்னோர்கள் இது போன்ற வழிபாட்டினை ஏற்பாடு செய்து வைத்துள்ளார்கள். அது மட்டுமின்றி சில செய்யக்கூடாத நிகழ்ச்சிகளும் உண்டு என்று சொல்லப்படுகிறது. அதாவது அமாவாசை நாட்களில் திதி கொடுக்கின்ற வேளையிலே அன்றைய தினத்தில் வாசலில் கோலமிடுவதோ மற்றும் சுப நிகழ்ச்சிகளை தவிர்த்து விடுவதும் நல்லது என்று சொல்லப்படுகின்றது.
எனவே காசிக்கு நிகரான இது போன்ற ஸ்தலங்களை வணங்கி போற்றி பாதுகாக்க வேண்டியது நமது கடமையாகும்.